Tamilselvi கர்ப்பம்ன்ற விஷயத்த ஈஸ்வரி சொல்றதுக்கு முன்னாடி தமிழ்ச்செல்வி தான் வாயாலேயே சொன்னது நல்ல முடிவு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ்ச்செல்வி தன்னோட வயித்துல குழந்தை இல்ல, அதுக்கு பதிலா துணி மூட்டை தான் வச்சு உங்க எல்லாரையும் ஏமாத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு தமிழ்ச்செல்வி தான் வாயாலேயே உண்மையை சொல்ல அங்க இருந்த ராஜாங்கமும் சேதுவுமே ரொம்ப அதிர்ச்சியோடவே உறைஞ்சி உக்காந்துகிட்டு இருக்காங்க. இப்பத்தா இருந்துகிட்டு, அடியே தமிழ்ச்செல்வி, என்ன காரியண்டி பண்ணி வச்சிருக்க? ஏன் உன் வயித்துல குழந்தை இல்லைன்னு நீயாவது உன் வாயால உண்மையை சொல்லி இருந்திருக்கலாம்ல. இவ்வளவு காலம் மறைச்சு சேது அம்புட்டு ஆசையை வளர்த்து கடைசியில இப்போ குழந்தை இல்லைன்னும் போது அவனோட மனசு எம்புட்டு பாடுபடும், ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு அப்பத்தாவோ ரொம்பவுமே அங்க அழுதுகிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் இங்க ஈஸ்வரி இருந்துகிட்டு, மாமா பாத்தீங்கள, என்னமோ என் புள்ள போஸ் மட்டும்தான் இந்த வீட்டுல தப்பு பண்ற மாதிரியும் வேற யாருமே தப்பு பண்ணாத மாதிரியும் எல்லாரும் உத்தமங்க மாதிரியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க உங்க மருமக என்ன கேடுகெட்ட வேலை பார்த்துட்டு வச்சிருக்கான்னு. நான் எங்க சொல்லிட போறேன்னு அதுக்குள்ள அவளோட சுயமரியாதையை காப்பாத்திக்கிறதுக்காக அவளா வாயை விட்டு சொல்லிட்டா. இப்போ நீங்க இவளுக்கு என்ன முடிவு எடுக்க போறீங்க சொல்லுங்க மாமா. என் புள்ள போஸ் வீட்டை விட்டு வெளியே போன மாதிரியே இவளையும் கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளுங்க. ஈஸ்வரி சொல்ல உடனே சித்ரா இருந்துகிட்டு, ஆமா பெரியப்பா, நாங்க தப்பு பண்ணந்தான் ஒத்துக்கிறோம். ஆனா எப்படியோ உண்மை கண்டுபிடிச்சு போஸ வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்க. ஆனா இவளும் தப்பு தானே பண்ணிருக்கா பெரியப்பா. போயும் போயும் இவளை போய் டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு உங்க வாயாலேயே உங்க மனசை மாத்திட்டு சொல்லிருக்கீங்க. ஆனா இவ இந்த வீட்டுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்துங்க பெரியப்பா அப்படின்னு ஈஸ்வரியும் சித்ராவும் மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்க உடனே அங்க இருந்த சன்னாசியோ, ஏ சித்ரா, ஏ ஈஸ்வரி, நீங்க பேசாம அமைதியா இருங்கன்னு சொல்லி எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எதுக்காக இந்த விஷயத்துல தலையிட்டுக்கிட்டு இருக்கீங்க? எப்போ உன் புள்ள போஸுக்கு நீ உதவி பண்ணது தெரிஞ்சுதோ அப்பவே உன்னை நான் தலை முழுகிட்டேன். பேசாம வாயை முடிக்கிட்டு இரு. இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இல்ல வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்க முடியலன்னா இப்பவே நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சன்னாசியுமே சொல்லிடுறாரு. அங்க இருந்த தமிழ்ச்செல்வியோ, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட இந்த உண்மையை சொல்லி இருக்கணும். நான் எத்தனையோ தடவை சொல்ல முயற்சி பண்ணிருக்கேன். ஆனா என்னை ஏதோ ஒண்ணு தடுத்து நிறுத்துச்சு. உடனே மோகனா இருந்துகிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னங்க தமிழ்ச்செல்வி பண்ணது தப்பு தாங்க. ஆனா என்ன ஒண்ணு, அவளுக்கு அவ கர்ப்பமா இருக்கிறதா தான் அவளும் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருந்திருக்கா. அவளுக்கே தெரியாதுங்க அவளோட அப்பா அம்மா பண்ண தப்புக்கு இவ என்ன பண்ணுவா சொல்லுங்க. நம்ம குடும்பத்துக்காக இவ எவ்வளவோ பண்ணிருக்கா. ஏன் சேது மேல தாமரை எவ்வளவு பெரிய பழிய போட்டா, என்னை கெடுத்துட்டான் அப்படி இப்படின்னு எவ்வளவு பெரிய பழியெல்லாம் போட்டு என் புள்ளையோட பேரையே கெடுத்தா. நாம எல்லாரும் சேது மேல எந்த நம்பிக்கையும் இல்லாம தான் இருந்தோம். ஆனா தமிழ்ச்செல்வி அவ புருஷன் மேல அவ முழு நம்பிக்கைய வச்சு அவளோட புருஷன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சா.
இப்ப கூட எடுத்துக்கோங்க, போஸ் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கான். உங்களோட அரசியல் பயணத்தையே கேவலம் ஒரு பொண்ணோட சொகத்துக்காக விட்டு கொடுக்க பார்த்தான். கடைசியில அதை கூட எப்படியோ ஒரு நல்ல திட்டம் போட்டு தமிழ்ச்செல்வி உங்க வாழ்க்கையை காப்பாத்திருக்கா, ஏன் உங்க அரசியல் பயணத்தையே காப்பாத்திருக்கா. அப்படி இருக்கும்போது தமிழ்ச்செல்விய மனசார மன்னிச்சு ஏத்துக்கோங்க அப்படின்னு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நேரம் தமிழ்ச்செல்வியுமே இங்க சேதுவோட கால்ல போய் விழுந்து மன்னிப்பு கேக்குறாங்க. உடனே சேது இருந்துகிட்டு, அடச்சி, என் காலத்தோட கூட உனக்கு தகுதி இல்லை, உன்னை நான் எம்புட்டு நம்பினேன், கடைசியில என் தலையில இடியை இறக்கி வச்சுட்டல. என் அம்மாவே வந்து உன் வயித்துல பிறக்க போறதாவும் அதை தூக்கி நான் கொஞ்ச போறதாவும் எம்புட்டு ஆசையா இருந்தேன். கடைசியில பார்த்தா இப்படி என் ஆசையெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டியே. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு. நானா உன்னை கழுத்தை புடிச்சு இழுத்துக்கிட்டு போய் வெளியே விடுறதுக்கு முன்னாடி உன் அப்பா அம்மா கூட இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு சேது சொல்ல அங்க இருந்த செல்லப்பாண்டியோ, ஐயோ மாப்பிள்ள, இந்த மாதிரி வார்த்தையை மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க. எதெல்லாம் நடக்க கூடாதுன்னு நாங்க நினைச்சோமோ இப்போ அதெல்லாம் வந்து நிக்குது. பின்ன நிக்காதா என்ன? உங்க பொண்ணு பண்ண தப்புக்கு அவளை நான் மனசார மன்னிச்சு ஏத்துப்பேன்னு நினைச்சீங்களா? ஒரு காலமும் நடக்காது. இனிமே இவ கூட நான் வாழ மாட்டேன். ஒரு நாளும் இவ மேல நம்பிக்கை வச்சு இவ வயித்துல குழந்தை இருக்குன்னு அவ மடியில ஆசையா படுத்து அந்த வயித்துல நான் முத்தம் கொடுத்திருப்பேன். அப்ப கூட இவளுக்கு குற்ற உணர்ச்சி இல்ல. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, என் வயித்துல குழந்தை இல்லைன்னு. நான் எதுக்காக இவ்வளவு ஆசையை வளர்த்திருப்பேன்? கண்டிப்பா வளர்த்திருக்க மாட்டேன். ஏன் தமிழ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நீ டாக்டருக்கு படிக்கணும்னு சொல்லி இங்க யாருக்குமே தெரியாம உன்னை எக்ஸாம் எழுத கூட்டிட்டு போயிருந்தேன். உன் ஆசையெல்லாம் நான் நிறைவேற்றும் போது என்ன எதுக்காக இப்படி ஏமாத்திட்டு வந்து நிக்கிற? இல்ல, நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது, இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு ரொம்ப கோபத்தோட சேது பேச அங்க இருந்த அப்பத்தாவோ, ஏய்யா சேது, கொஞ்சமாவது நிதானமா யோசியா, இப்போ நீ கோவத்துல பேசுற. இல்ல, நான் கோவத்துல பேசல, நான் யோசிச்சுதான் பேசுறேன். என்ன ஏமாத்துன யாரும் இந்த வீட்டுல இருக்க கூடாது. எல்லாருக்கும் ஒரே முடிவுதான், இந்த வீட்டை விட்டு இவ இப்பவே வெளியே போகணும். ஏய், வெளியே போறியா இல்ல நானே உன் தலைமுடியை புடிச்சு இழுத்துக்கிட்டு போய் வெளியே விடட்டுமா? போடி வெளியே அப்படின்னு ஓங்கி பலார்னு தமிழ்ச்செல்வி கன்னத்திலே வைக்கிறாரு சேது. அடிச்ச அடியில தமிழ்ச்செல்வியோ மயக்கம் போட்டு விழ அந்த நேரம் வசந்தி இருந்துகிட்டு ரொம்பவுமே பதறி அடிச்சுக்கிட்டு, தமிழ் தமிழ் எழுந்துருடி தமிழ், எல்லாமே எங்களாலதான், நீ எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு வசந்தியோ அழுதுகிட்டு இருக்க அந்த நேரம் அப்பத்தாவுமே, டேய் சேது, எதுக்காகடா அந்த பொண்ணை போட்டு இப்படி அடிச்சுட்ட? பாரு, மயக்கம் போட்டு விழுந்துட்டா, பாவம். அவளோட அப்பா அம்மா பண்ண தப்புக்கு தமிழ்ச்செல்வி என்னடா பாவம் பண்ணுவா? இங்க பாரு, அதாவது டாக்டருக்கு ஃபோன் பண்ணு, அப்படி இல்லைன்னா பக்கத்துல இருக்க வைத்தியரை கூப்பிடு அப்படின்னு ரொம்ப பதட்டத்தோட அப்பத்தா சொல்ல அங்க இருந்த மருத்துவச்சியுமே, யாருமே வேண்டாம், நானே தமிழ்ச்செல்விய எதுக்காக மயக்கம் போட்டு விழுந்திருக்கான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மருத்துவச்சியுமே தமிழ்ச்செல்வியோட கையை பிடிச்சு பாக்குறாங்க. எதுக்கு எதுக்கு நீங்க பாக்கணும்? போன வாட்டி மாதிரி அவ கர்ப்பமா இருக்கான்னு பொய் சொல்ல போறீங்களா? அந்த வேலையே வேண்டாம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல உடனே அங்க இருந்த அப்பத்தா இருந்துகிட்டு, அடியே ஈஸ்வரி பேசாம இரு, அவளே மயக்கம் போட்டு விழுந்திருக்கா, ஏதாவது ஆயிட போகுது, மருத்துவச்சிமா போய் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு அப்பத்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நேரம் மருத்துவச்சி இருந்துகிட்டு தமிழ்ச்செல்வியோட நாடியையும் புடிச்சு பார்க்க மருத்துவச்சி முகம் கலந்த சந்தோஷத்தோட, இவளோட துடிப்பு ரெட்டை துடிப்பா இருக்கு, இவ வயித்துல குழந்தை வளருது அப்படின்னு மருத்துவச்சி சொல்ல உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, நான் சொல்லல, இந்த தடவையும் இவங்க போய் தான் சொல்லுவாங்க. என்ன மருத்துவச்சி அம்மா மறுபடியும் மறுபடியும் தமிழ்ச்செல்வியை காப்பாத்த சொல்லி இந்த வசந்தி சொன்னாளா? உடனே மருத்துவச்சி இருந்துகிட்டு, இங்க பாருமா, போன தடவை நான் சொன்னது பொய் தான். எதனாலனா ஒரு பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியா இருக்கட்டும்ன்றதுனாலதான் நான் பொய் சொன்னேன். எனக்கு அது பொய் மாதிரி தெரியல. ஒரு பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்த போறோன்ற ஒரு சந்தோஷத்துலதான் நானும் அப்படி பொய் சொல்லிட்டேன். நான் சொன்னது பொய் தான், என்னை மன்னிச்சிருங்க. ஆனா இந்த தடவை இந்த புள்ள மாசமாதான் இருக்கா. என் மேல சந்தேகமா இருந்தா நீங்க இப்பவே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் அவளை செக் பண்ணி பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னு மருத்துவச்சி சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த அப்பத்தா மோகனா, வசந்தி, செல்லப்பாண்டின்னு எல்லாருக்குமே சந்தோஷமாகுது. இன்னொரு பக்கம் இங்க அப்பத்தா இருந்துகிட்டு, ஏலே சேது, என்னதான் அவ கர்ப்பமா இல்லைன்னு இத்தனை காலம் இருந்தாலும் இப்போ அவ கர்ப்பமா இருக்கால அப்படின்னு அப்பத்தா சொல்ல உடனே அங்க இருந்த ஈஸ்வரி இருந்துகிட்டு, அது எப்படி, எனக்கெல்லாம் சந்தேகமா இருக்கு, இவெல்லாம் கர்ப்பமாக வாய்ப்பே இல்லை, நீங்க வேணா டாக்டரை கூப்பிடுங்க அப்படின்னு ஈஸ்வரி சொன்னதும் அப்பத்தாவுமே, டே கருப்பு, இங்க இருக்கவங்க யாரும் நம்ப மாட்டாங்க போல, நீ டாக்டருக்கு ஃபோன் பண்ணி இப்பவே வர சொல்லு அப்படின்னு சொன்ன அப்பத்தாவோட பேச்சை கேட்டு கருப்புமே டாக்டரை வரவழைக்கிறாரு. அங்க வந்த டாக்டருமே தமிழ்ச்செல்விய செக் பண்ணிட்டு, ஆமா இவங்க கர்ப்பமா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல அங்க இருந்த எல்லாருக்குமே சந்தோஷமாகுது. உடனே இங்க ஈஸ்வரியோ, என்ன இவ கர்ப்பமா இருக்காளா, இவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தி விடலான்னு பார்த்தா இவ கர்ப்பமா இருக்கிறதா டாக்டரே சொல்லிட்டாங்களே, என்னடி சித்ரா இது? டாக்டர் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் அங்க இருந்தவங்களுக்கு சந்தோஷமா இருந்தாலும் ஆனாலும் ராஜாங்கம் சேதுன்னு பேசாமையே இருக்காங்க. என்னங்க அதான் டாக்டரே சொல்லிட்டு போயிட்டாங்களே தமிழ்ச்செல்வி கர்ப்பமா இருக்கான்னு. இதை கேட்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா? என்னதான் இருந்தாலும் அவளோட நிலைமையில இருக்கும்போது அவ இந்த மாதிரி பொய் சொன்னதுல எந்த தப்பும் இல்லைங்க. தயவு செஞ்சு தமிழ்ச்செல்விய சேதுவை ஏத்துக்க சொல்லுங்க, நீங்க சொன்னா சேது கேப்பான் அப்படின்னு அங்க இருந்த மோகனா சொன்னதும் இங்க ராஜாங்க இருந்துகிட்டு, சேது தமிழ்ச்செல்வி என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவ நேர்மையா இருந்திருக்காப்பா, அவளோட வயித்துல குழந்தை இல்லைன்னு மத்தவங்க சொல்றதுக்கு முன்னாடி என் வாழ்க்கைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் இந்த வீட்டுக்கு உண்மையா இருக்கணும்னு மனசுல நினைச்சுக்கிட்டு அவ வயித்துல துணியை வச்சிருந்த உண்மைய சொல்லிட்டாப்பா. அதனால தமிழ்ச்செல்வி மேல எந்த ஒரு கோபமும் நீ பட வேணாம் அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல அங்க இருந்து சேதுவுமே கொஞ்சமாவே யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. மயக்கம் தெளிஞ்ச தமிழ்ச்செல்வி கிட்ட வசந்தி தான் கர்ப்பமா இருக்கிற விஷயத்த சொன்னதும் தமிழ்ச்செல்விக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இங்க ராஜாங்கம் சேது கிட்ட வந்து, ஆமா யாரு என்ன சொன்னாலும் நான் இந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய துரோகம் பண்ணிட்டேன். இப்போ நான் கர்ப்பமா இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன். அதனால இந்த வீட்டுல எனக்கு வாழறதுக்கு தகுதியே கிடையாது. நான் கிளம்புறேன். அம்மா வாமா, இதுக்கு மேலேயும் நாம இந்த வீட்டுல இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி தன்னோட பேக் எடுத்துக்கிட்டு கிளம்ப அங்க இருந்த சேதுவுமே, இல்ல போக வேண்டாம், இனிமே நீ இந்த வீட்லயே இருக்கலாம். சேது தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுல இருக்கலாம் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த சாவித்ரி ஈஸ்வரியுமே சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. என்னது, இவ இந்த வீட்டுல இருக்கலாமா? என்ன சேது, எங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், இவளுக்கு மட்டும் ஒரு நியாயமா? நியாயப்படி பார்த்தா இவளும் தான் இந்த வீட்டுல போய் சொல்லியிருக்கா. இப்பவே இவ இந்த வீட்டை விட்டு போறதுல எந்த தப்பும் கிடையாது, போடி வெளியே. உடனே அங்க இருந்த அப்பத்தாவோ, அத சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லடி, வாயை முடிக்கிட்டு அமைதியா இருங்க. அவ என்ன தப்பு பண்ணா? அவங்க அப்பா அம்மா சொன்ன பொய்க்கு அவ என்ன தப்பு பண்ணுவா? அவ எந்த தப்பும் பண்ணல. அடியே சாவித்ரி, உன் பொண்ணு அடுத்தவன் புருஷனுக்கு அலைஞ்சவளாச்சே. அடியே ஈஸ்வரி, உன் பையன் என் புள்ள ராஜாங்கத்தோட அரசியல் வாழ்க்கையே கெடுக்க பார்த்து அவனோட மானத்தையே வாங்க பார்த்தவன் அவன். இவங்க ரெண்டு பேரு கூட என் பேத்தி தமிழ்ச்செல்விய வச்சு பேசுறீங்களா? அதுக்கெல்லாம் நீங்க தகுதியே கிடையாது. தமிழ்ச்செல்வி எந்த தப்பும் பண்ணல. ஐயா சேது, நீ எடுத்த முடிவுல எந்த தப்பும் இல்லையா? அடியே தமிழ், இனிமேலாவது சேதுவுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல மாதிரியா சந்தோஷமா வாழப்பாரு. ஆமாப்பா சேது, நீ நினைச்ச மாதிரியே உங்க அம்மா உண்மையாலுமே தமிழ்ச்செல்வியோட வயித்துல வந்து குழந்தைய பிறக்க போறா. இனிமே எப்பவும் போல நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். யாரும் உங்க வாழ்க்கையில பொய்யும் சொல்ல மாட்டாங்க, தடுக்கவும் மாட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு மோகனாவுமே சொல்லிடுறாங்க.